குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 16/6/2024 தசமி திதி மறுநாள் காலை 4:27 வரை, பின்னர் ஏகாதசி. Hasta நட்சத்திரம் 11:28 வரை, பின் சித்திரை. காலை 11:28 வரை அமிர்த யோகம், பின்னர் சித்த யோகம். ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வாரசூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும், ஆனாலும் முடியும். சில பேருக்கு சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் மன வருத்தம் தரும். அது நண்பர்களாலேயோ உறவினர்களாலேயோ ஏற்படும். சகோதர வழி பலப்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்னென்னா, சகோதர வழியில் சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் இருந்தால் விலகக்கூடிய தினம். இப்போ மனக்கசப்புனா அது சொத்துக்களால் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை வேறு காரணங்களால் ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி காரணம் வேறு வேறு காரணங்களால் ஏற்பட்டிருந்தாலும் அந்த மன வருத்தங்கள்லாம் தீரக்கூடிய தினம்.
குரு அருள் இருக்குது. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். விவாக சம்பந்தமான தடை உள்ளவர்களுக்கு அந்த விவாக சம்பந்தமான தடை விலக ஏற்ற தினம். அந்த ரெண்டில் இருக்க குரு நல்ல பலன் தருவார். மேஷராசிக்கு இப்போ சனி 11ல், குருவும் 2ல், இதெல்லாம் வந்து நல்ல பலன் தரக்கூடியதுன்னு சொல்லலாம். அதனால் நல்ல பலன் தரக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லலாம். செயலில் கொஞ்சம் பரபரப்பு இருக்கும், மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, பரபரப்பு நல்ல முறையில் இருக்கும், பங்கு சந்தை ஏற்றம் தரும். ரிஷபராசி அன்பர்களே, சிறு பிரயாணங்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஜோதிடம், தர்மசாஸ்திரம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு ஏற்ற தினம். ஆடிட்டர், வழக்கறிஞர், குடுக்கல் வாங்கல், வட்டி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய திருப்பங்களை சந்திப்பீங்க. ராசிநாதனும் இன்றைக்கி சுக்கிரன் பலமாக இருக்கார். வாக்கு ஸ்தானாதிபதி பூர்வஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு புதன் ஆட்சி பெற்று இருக்கார். சில பேருக்கு எதிர்பாராத திருப்பங்கள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்ய சில பேருக்கு வாய்ப்புண்டு. குளிர் சாதன தொழில் செய்யக்கூடியவர்கள், ஏசி விற்கிறவங்க, ஏசி மெக்கானிக், இல்லை அந்த குளிர்ச்சியான பொருள் உண்ணக்கூடிய பொருள் வாங்கி விற்கிறவங்க நல்ல திருப்பங்களை சந்திப்பீங்கன்னு சொல்லலாம். மொத்த வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு போக்கு திருப்திகரமாக இருக்கும், மகிழ்ச்சி தரும், மன வருத்தங்கள் மாறக்கூடிய தினமாக இருக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கி நிறைய விஷயங்களை திட்டமிடுவீங்க. ஆனால் சில விஷயங்கள் கைகூடும். குறிப்பாக கல்யாண சம்பந்தமான விஷயத்தில் தடுமாற்றம் இருக்கும். ஏன்னா இப்போ Mrighasira நட்சத்திரம் மிதுன ராசி விவாகம் பண்ணலாம்னு ஒரு ஜோதிடர் சொல்லியிருப்பார். இன்னொரு ஜோதிடர் சொல்வார், இல்லை இல்லை மிருகசீரிஷமாக இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு ரஜ்ஜு தட்டுறது, அதனால் வேண்டாம்னுவான். இப்படி ஒரு குழப்பம் இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் மிதுன ராசி, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசின்னு எடுப்பீங்க. திடீர்னு அந்த பையனோட ஜாதகம் கும்பராசியில் மகர ராசின்னு கம்ப்யூட்டரில் ஜாதகம் போட்டால் வரும். இந்த மாதிரி குழப்பம் இருக்கும். ஆனால் ஏற்கனவே சொன்னபடி Mrighasira மகம் Swati அனுஷம் சுத்தமான நட்சத்திரம்னு சொல்லுவாள். அதனால் Mrighasira நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பொருத்தத்துக்கு அதிக முக்கியத்துவம் தராமல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகபாவம் இது நல்லா இருந்ததுன்னா திருமணத்தை முடிவு செய்யலாம். அதனால் திருப்பி தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு வசிய பொருத்தம்னு தடுமாறாமல் இன்றைக்கி திருமணம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய முடிவை திடமாகவும் தைரியமாகவும் எடுங்க. ஜாதகம் நன்னா இருந்தால் போதும். இது Mrighasira நட்சத்திரம் பெண் ஜாதகத்துக்கு மட்டும் சொல்லலை, ஆண் ஜாதகத்துக்கும் இது பொருந்தும். அதனால் முடிவுகளில் தடுமாற்றம் தென்பட்டாலும் உறுதியாக இருந்தீங்கன்னா முடிவு நல்லதாகவே இருக்கும். அதேமாதிரி குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நிதானமான போக்கு இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கடகராசி அன்பர்களே, சில செயல்கள் நல்ல முறையில் முடியும். நீங்கள் முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயம் கூட சாதகமாக முடியும். பாதகமான சூழ்நிலை மாறும். கலைத்துறை, இசைத்துறை, ஓவியத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு கை கொடுக்கும். பங்கு சந்தையில் இருக்கிறவாளுக்கு லாபகரமான போக்கு தென்படும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதாயமான போக்கு, ஆதாயமான பதவி விருப்பப்பட்டபடி எதிர்பார்த்தபடி நடக்கும்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, உயர்ந்த நோக்கத்தோடு செயல்படுவீங்க. இன்றைக்கி மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கணுன்ற மனோபாவம் உண்டாகும். ஆன்மீக பெரியோர் ஒருத்தரோட அறிவுரை உங்களுக்கு நல்ல நேரத்தில் கை கொடுக்கும். பகை மறையும். சகோதரன் சகோதரி உறவுகள் பலப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பங்கு சந்தை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாபகரமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, புதிய விஷயத்தை கற்றுக்கிற ஆர்வம் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். சில பேர் வாகனம் ஓட்டுறதுக்காக கற்றுக்க முயற்சிப்பீங்க. வாகனம் வாங்குகிற விஷயத்தில் ஆதாயம் உண்டு. வாகனத்தை விற்கிற விஷயத்துலேயும் ஆதாயம் உண்டு. சகோதர வழியில் இல்லை சகோதரன் வழியில் ஒரு சுப செய்தி தேடி வரும். குழந்தைகள் மகப்பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமான வருத்தம் இருப்பவர்களுக்கு அது தீரும். மகப்பேறு இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. குழந்தைகள் சம்பந்தமான வருத்தம் இருக்கிறவர்களுக்கு அந்த வருத்தம் தீரும். அதாவது பசங்க சொன்ன பேச்சு கேட்டிருக்க மாட்டான், அவள் புதிய புதிய முடிவு எடுக்கிறேன்னுவா, அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி உண்டுன்னு சொல்லலாம். தெய்வ தரிசனம் திருப்தியை தரும். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். துளாராசி அன்பர்களே, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பழைய பகை மறையும். கோர்ட்டு வழக்கு வியாஜியங்கள் சாதகமாகும். பொருளாதாரம் மேம்படும். நினைத்த காரியம் சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெருகும். விரும்பிய இடத்திற்கு செல்வீர். பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை நல்ல முறையில் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த முடிவுகள் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனாலும் காரியம் கைகூடும். சில பேருக்கு சீட்டு பணம் கையில் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது கடன் உதவி கிடைக்கும். இப்போ நீங்கள் யாருக்கிட்டையும் எதிர்பார்த்து கடன் கேட்டிருப்பீங்க. வட்டி இல்லாத கடன்னா நல்லது தானே. அந்த மாதிரி வட்டி இல்லாத கடன் தேடி வரும். உங்கள் வாக்குக்கு மரியாதை கொடுத்து பணம் உங்களுக்கு கடனாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து மறையும். விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம்.
தனுர் ராசி அன்பர்களே, மகான்களின் தரிசனம் மனதிற்கு நிம்மதி தரும். ஆன்மீகமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி அதிகம் பேசுவீர்கள். வார்த்தைகளால் பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வருவர். கணவன் மனைவி உறவுகள் பலப்படும். குழந்தைகளால் பெருமை சேரும். குழந்தைகளால் பெருமை சேரும்னா உங்கள் குழந்தைங்க ஏதாவது விளையாட்டு போட்டியில் கலந்துட்டுருப்பா, அது வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் செய்கிற செயலை மற்றவர்கள் உங்கள்கிட்ட பாராட்டி சொல்லுவா, உங்கள் குழந்தை இந்த மாதிரி பண்ணான்னு. குழந்தைகளால் பெருமை சேரக்கூடிய தினம் சொல்லலாம். சில பேர் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வர். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் சச்சரவுகளை கண்டு பயப்பட வேண்டாம். ஆனால் முடிவுகளில் கொஞ்சம் நிதானம் வேணும். சந்திராஷ்டமம்ன்ற வார்த்தைக்காக பயப்பட வேண்டாம். கடந்த காலமும் நிகழ்காலமும் அதை பற்றி பயப்பட வேண்டாம். புதன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால ஒரு முக்கியமான விஷயத்தில் கவனமாக இருங்க. கையெழுத்து போடுறதை தவிர்த்துருங்க. யாருக்கும் பணத்துக்காக ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதேமாதிரி சீட்டு பணம் எடுக்கிறவங்க, சீட்டு தொழில் நடத்துகிறவங்க, வட்டி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் முடிவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தாதீங்க. இன்றைக்கி குளிர்ச்சியான பொருள் அதிகம் சாப்பிட வேண்டாம். டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்க அதை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் நல்லது. அப்போ டஸ்ட் அலர்ஜி இருந்தால் கொஞ்சம் இன்றைக்கி கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் பாராட்டு சேரும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் செயல்திறன் இன்றைக்கி அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நல்ல விதமாக முடிப்பீங்க. ஓவியம் வரையக்கூடியவர்கள், கலை இசையில் நாட்டம் உள்ளவர்கள் நல்ல ஏற்றம் பெறுவர். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். ஸ்பெகுலேஷன் ஆதாயம் தரும். போதிக்கக்கூடிய தொழில் செய்கிறவர்களுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். விவாக சம்பந்தமான முடிவுகள் கொஞ்சம் தள்ளி போகும். வயதானவர்களின் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி அதிகமான அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க. குறிப்பாக பத்திரிகை துறையில் உத்தியோகம் பண்ணக்கூடியவர்கள் அல்லது சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வாகனங்களை மாற்றி அமைக்கிறதுக்கு இன்றைக்கி திட்டமிடுவீங்க. சில பேர் விலையுயர்ந்த பொருள் வாங்க வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு நினச்ச ஒரு பொருள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இன்றைக்கி எதிர்பாராமல் கிரெடிட் கார்டுலையாவது வாங்கிடுவீங்க. எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருள் வியாபாரம் செய்கிறவாளுக்கு ஏற்றம் உண்டு. மருந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சூழ்நிலை சுமாராக இருக்கும். உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு இடமாற்றங்கள் தள்ளி போகும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கு இன்றைக்கி பொறுமை தேவை. பங்கு சந்தை ஏற்றம் தரும். 12 ராசிக்கான பலன் பார்த்தோம். மீண்டும் நாளைக்கு நம்ம சந்திக்க போகிறோம். நல்ல விஷயங்கள் நிறைய பேசலாம். தொடர்ந்து நல்ல விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசுவோம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.